Hi friends, welcome to Kavi kitchen 2014. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஆட்டு தலைக்கறி குழம்பு தான் வைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, ஒயிட் ரைஸோடு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட்டான இந்த தலைக்கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆட்டு தலை ஒன்று நான் வாங்கினேன். நல்லா பெரிய தலை, கடையிலே சுட்டு கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து 2-3 தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் சுட்ட தலை வாங்கினா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோல் உரிச்சு கூட வாங்கிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஆட்டு தலையை இந்த குக்கரில் போட்டுடலாம். கறியிலே நம்ம உப்பு போட்டால் தான் கறியில் நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா வேக வைக்கலாம். இப்போ கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். 6 விசில் வரட்டும், அது வரையும் நல்லா வெயிட் பண்ணலாம். 6 விசில் வந்துருச்சு. ஏர்லாம் போயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். கறி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. நம்ம உப்பு போட்டதுனால குழம்புல கொஞ்சம் பார்த்தே போடணும். சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, 2 பட்டை, ஒரு கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை. இப்போ இந்த சூடாக இருக்கிற எண்ணெயில் நம்ம போட்டுடலாம். இப்போ இது நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பொரிஞ்சிரும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. 200 கிராம் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த எண்ணெயிலே போட்டுடலாம். வெங்காயம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். 200 கிராம் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். தக்காளியும் இதிலே போட்டுடலாம். வெங்காயத்தோடைய தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. 2 பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா முக்கால்வாசி நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு விழுதும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போயிடுச்சு. 3 டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா நான் வீட்டில் அரைச்சதை அதை போட்டுடலாம். அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா போட்டுடலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டுடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கிற கறி அந்த தண்ணியோடையே ஊற்றிடலாம். உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் கொதிக்கட்டும். ஏற்கனவே நம்ம கறி வேக வச்சதுனால சீக்கிரம் ரெடி ஆகிடும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அரை மூடி தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம்.
நைஸாக அரைச்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ குழம்பு திறந்து பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கமகமன் வாசனையாக ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் ஊற்றிடலாம். தேங்காய் விழுது ஊற்றி 2 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். கமகமன்னு டேஸ்டான தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இட்லி, தோசை, ஒயிட் ரைஸோடு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.